ஜெய ஜெயசங்கர அரகர சங்கர காமகோடி சங்கர். இன்றைக்கு நம்ம ஜோதிடர்கள் இடத்திலே இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் நடைபெற்றிருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்ச் 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் ஜோதிடர்களும் மற்றவர்களும் கூறி அதை இந்த சனி பயிற்சியை நடத்த இருக்கிறார்கள். இன்னொரு சாரார் இல்லை, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026ஆம் ஆண்டு தான், இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது சனி பயிற்சிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சாரார், ஒரு சில ஜோதிடர்கள்லாம் அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை நடைமுறைப்படுத்தி அதையே இருக்கிறார்கள். இந்த இருவேறுபட்ட கருத்துக்களினுடைய காரணம் என்னன்னு கேட்டால், அந்த சில ஜோதிடர்களும் சில ஆன்மீக வல்லுநர்களும் என்ன செய்கிறான்னா, அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தையே ஃபாலோ பண்ணி அதையே பின்தொடர்ந்து அதையே ஃபாலோ பண்ணால 2026ஆம் ஆண்டு தான் அந்த சனி பயிற்சி நிகழ்கிறது அப்படின்னு சொல்லி, ஆக 2026ஆம் ஆண்டு எல்லாம் சனி பயிற்சியை பொதுவாக எல்லா சிவாலயங்களிலும், அதாவது பழைய சிவாலயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த சிவாலயங்களெல்லாம் சனி பயிற்சி 2026 தான் அவள் செய்ய போகிறா. இப்போ சில ஜோதிடர்கள் சில அறிஞர்கள்லாம் இல்லை இல்லை, இந்த எண்கணித, அதாவது திருக்கணித பஞ்சாங்கம் படி இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி தான் சனி பயிற்சி நாம் தொடரணும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த சனி பயிற்சி போய் இப்போ சனி பயிற்சி ஆகி விடுகிறார். இந்த அதாவது எதுன்னு கேட்டால் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி ஆகிவிடுகிறார் அப்படின்னு அவங்களுடைய கணக்குப்படி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கிறது ரொம்ப துல்லியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிங்கிறது ஒரு கருத்து. வாக்கிய பஞ்சாங்கிறது அதுவும் துல்லியம் தான், அதுவும் கணிதப்படி தான் போட்டிருக்காங்க. அந்த காலம் என்னென்ன வித்தியாசம்னா, அந்த காலத்து ரிஷிகள்லாம் போட்டிருக்காங்க அந்த பஞ்சாங்கத்தை. இவன் அந்த வாக்கிய, அதாவது இந்த திருக்கணித பஞ்சாங்கங்கிறது திருக்கணிதப்படி, அதாவது ஏறக்குறைய இந்த 15, 16ஆம் நூற்றாண்டுக்கு மேலே தான் இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் அந்த திருக்கோவில்கள் எல்லாம் பெரிய பெரிய சிவாலயங்கள் எல்லாம் இந்த சனி பயிற்சிங்கிறது அடுத்த ஆண்டு தான் நடைபெற இருக்கிறது.
ஏன் இந்த மாதிரி இரண்டுபட்ட கருத்துன்னா, அதாவது வந்து அது வந்து பெரிய பெரிய அந்த காலத்து ரிஷிகள்லாம் அதை வந்து பஞ்சாங்கத்தெல்லாம் அவள் வந்து அஷ்டானமி மேலே பார்த்து அந்த ஆகாயத்தினுடைய கால்குலேட் பண்ணி அவரும் கால்குலேட் பண்ணி தான் பண்ணிருக்காங்க அந்த காலத்தில் கால்குலேஷன். இப்போ வந்து இந்த இன்னும் துல்லியமாக இருக்கிறதுனால இவ வந்து இந்த மாதிரி போட்டிருக்கா. ஆக ரெண்டுமே ஏறக்குறைய ஒன்று தான், ஏன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதாவது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு 17 நாளிகை இப்படி சில நேரங்களில் டிஃப்ரெண்ட் ஆகி போயிடும். அது 17 நாளிகை, அதாவது ஒரு நாளிகைன்னா அவங்களுக்கு வந்து 24 நிமிஷம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு சற்று ஏறக்குறைய ஒரு என்னன்னு கேட்டால் ஒரு 6 மணி நேரம் 45 நிமிடம் இந்த மாதிரி வேறுபாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நாளைக்கு. அப்படிங்கும்போது சம்னே அது 1 இயர் அப்படி ஆகும். சில நேரங்கள் இப்போ ஒரு 2017 பார்த்தோம்னா இதே மாதிரி சனி பயிற்சி வந்தது. ஒரு சாரார் வந்து அந்த திருக்கணிதப்படி முன்னாடி அந்த சனி பயிற்சி ஆகிடுத்து அப்படின்னு சொல்லி அவெல்லாம் வந்து பண்ணிட்டா. ஆனால் இன்னும் சில பேர் என்ன பண்ணால் ஒரு மாதம் கழிச்சு தான் சனி பயிற்சி அப்படின்னு சொல்லி அதை வந்து கண்டக்ட் பண்ணா. ஆக இந்த மாதிரி இந்த சனி பயிற்சிங்கிறது வந்து இந்த மாதிரி எப்போவுமே இது நடந்துட்டுருக்கு. இப்போ இல்லை, நேற்று இன்றைக்கு நேற்று இல்லை, இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக சொன்ன போனால் அதான் சொன்னல, 2000 அதாவது 1900, அதாவது 15ஆம் நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டு மிடில்லே, அதாவது ஏற்கனவே 16ஆம் நூற்றாண்டுலேருந்து இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. அப்படியே வந்து அப்போ தான் திருக்கணித பஞ்சாங்கிறது அப்போ தான் வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான். அதான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்க படனம் அப்படின்னு சொல்லுவாள். அதாவது வருஷப்பரப்பன்னைக்கு யுகாதி நீக்கெல்லாம் என்ன பண்ணுவான்னா மார்னிங் பூஜை இதெல்லாம் பண்ணிட்டு மடாலயங்களையும் சிவாலயங்களையும் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாள், சாயங்காலம் வந்து பஞ்சாங்கம் படிப்பாள். ஏன் அப்போ வந்து அந்த ஊர் மக்கள் அந்த கிராம மக்கள்லாம் எல்லோரும் வந்து அங்கே வந்து அசம்பிள் ஆகிடும், உட்காந்துருவா. ஒரு பெரிய கணபாடிகளோ இல்லை பெரிய சாஸ்திரிகளோ இல்லை வேறு யாராவது குருமார்களோ அங்கே வந்து இந்த வாக்கியத்தை அந்த பஞ்சாங்கத்தை படிப்பா. ஏன் படிப்பான்னா மிந்திலாம் வந்து நான் சொல்கிறது வந்து ரிஷிகள் அமைச்ச அந்த காலில், அதாவது அதாவது 15ஆம் நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டு அதுக்கப்புறம் வந்த காலங்கள்லாம் கூட பஞ்சாங்கம்லாம் அவ்வளோ வந்து இந்த பிரிண்டிங் வந்து இந்த மாதிரிலாம் இப்படிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த ஓலைச்சுவடிலாம் எழுதியிருக்கு அந்த காலத்துலேயே. அந்த பஞ்சாங்கத்தை எழுதி அப்படியே ஓலைச்சுவடி எழுதி அதுக்கப்புறம் வந்து பேப்பர்லாம் வந்த பிறகு பேப்பர்லாம் என்ன வச்சுக்கோ, அது கொஞ்சமாக நான் பிரிண்டிங் வரதுக்கு முன்னாடியெல்லாம் சொல்கிறேன், நான் பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் வரத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த ஓலைச்சுவடியில் இதெல்லாம் வந்து அப்படியே போய் இந்த ஒரு காப்பி கொடுத்துருவா. எத்தனை காப்பி எழுத முடியும்? ஏதோ கையில் எழுது இந்த ஓலைச்சுவடியில் அந்த காப்பி கூட. அப்போ அந்த கோவில்களும் மடாலயங்களும் ஒரு ஒரு ஊருக்கு ஒரு டிஸ்ட்ரிக்கு ஒரு இதுக்கு கொடுத்துருவா அப்படியே அந்த ராஜாக்கள்லாம். அந்த மாதிரி தான் இந்த 2016 2015 2015 15ஆம் நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டுலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஈவன் தஞ்சாவூர் அரண்மனையில் கூட அந்த மாதிரி அந்த பிரிண்டிங்லாம் அந்த பண்ணி இந்த மாதிரி அது கொடுத்துருக்கா. அதே மாதிரி இன்றைக்கும் வந்து இந்த பாம்பு பஞ்சாங்கம் இருக்கு இல்லையா, அது வந்து தஞ்சாவூர் அரண்மனையில் தான் பிரிண்டிங் போட்டு வந்துட்டுருக்கு. இன்றைக்கும் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதிலே போட்டுருவா. ஆதி காலத்துலேருந்து ரொம்ப வருஷமாக. இப்போ தான் நிறைய ஜோதிடர்கள் வந்திருக்காரு. ஜோதிடர்கள் வந்து அவாவ ஒரு பஞ்சாங்கம் தயார் பண்ணி டிஸ்ட்ரிக் ஒன்று தாலுக்காவுக்கு ஒன்றுன்னு இருக்குது பஞ்சாங்கம் பிரிண்ட் பண்ணி வருது. அது வேறு விஷயம். ஆக இந்த மாதிரி இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படிங்கும்போது அப்போ என்ன ஆச்சுன்னா 1935 1935 இந்த காஞ்சி மடம்ங்கிறது வந்து கும்பகோணம் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ். கும்பகோணத்தில் தான் அப்போ மகாபெரியவா இருந்தா. அப்போது மகாபெரியவா என்ன பண்ணான்னா, இந்த மாதிரி இந்த இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறதுனால வந்து இந்த கும்பகோணம் மடத்தில், சங்கர மடத்தில், ஸ்ரீ மடத்தில் பெரியவா வந்து ஒரு டிபேட், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சதஸ்னால் டிபேட் தான். இந்த அதாவது வாத விவாதம் நடத்தினா. அப்போ நிறைய வல்லுநர்கள், ஜோதிடர்கள், அந்த காலத்து ஜோதிடர்கள், வல்லுநர்கள் எல்லாம் நிறைய பேர் இங்கே வந்திருந்தா அந்த மடத்துக்கு. அண்டைய மாநிலங்களிலிருந்து பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள்லாம் வந்து மாநிலத்திலாம் வந்து மக்கள்லாம் வந்து என்ன வல்லுநர்கள்லாம் வந்து இந்த மாதிரி இந்த சதஸில் கலந்து அவ அவருடைய கருத்தெல்லாம் சொன்னான். கடைசியில் மகாபெரியா வந்து என்ன பண்ணார்னா இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் ஏற்றுக்கொண்டார். அதுதான் இன்றளவும் நம்ம வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் இப்போ வந்து சங்கர மடத்தில் இருக்கிற காஞ்சி சங்கர மடம், அங்கே வந்து திருக்கணித பஞ்சாங்கம் தான் தயார் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுக்கப்படுகிறது பக்தாளுக்கெல்லாம். அதே மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இதுக்கு முன்னாடிலாம் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் இருந்தது. ரிஷிகளால் இது பட்ட வாக்கிய பஞ்சாங்கம் மட்டும் தான் ஃபாலோ பண்ணான். அதுக்கப்புறம் திருக்கணித பஞ்சாங்கம் இந்த மாதிரி மகாபெரியவா வந்து டிபேட் பண்ணி அந்த இடத்துல வந்து அதை கொண்டு வந்தால் இன்றைக்கும் அது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள், சில பேர் சிவாலயங்கள்லாம் இதுதான் பண்ணுறா, இது வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறா. ஆக இந்த ரெண்டு பஞ்சாங்கம் இருந்தாலும் இது திருக்கணித பஞ்சாங்கம் பெரும்பாலானோரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன்படி இது இன்றைக்கி சனி பயிற்சி, அதாவது 2029 மார்ச் 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதே போல் இந்த பஞ்சாங்கத்தில் இவ்வளோ ஒரு இதெல்லாம் இருக்குது. அதனால தான் மகாபெரியவா அந்த மாதிரிலாம் பண்ணி இந்த வல்லுநர்கள்லாம் வர வச்சு இதுதான். ஆக சங்கரமடம் கும்பகோணத்தில் ஒரு சங்கரமடம், பெரிய சங்கரமடம் இருக்குது. அங்கே வந்து 3 அதிஷ்டானங்கள் இருக்குது, சுவாமியாருடைய அதிஷ்டானங்கள் இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, சந்திரசேகரேந்திர சுவாமிகள்ங்கிற பேர்லேயே வந்து 4 பேர் இருந்திருக்கா. மகாபெரியவா தான் 4வது. ஆக சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 4 பேர் இருந்திருக்கா. இன்னும் சிருங்கேரி மடத்துலேயும் பாரதி தீர்த்தருக்கு முன்னாடி சந்திரசேகரேந்திர சுவாமிகள் ஒருத்தர் இருந்திருக்கார். ஆக இந்த மாதிரி ஒரு மகாபெரியா வந்து 4வது சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு பேர். ஆக இன்றைக்கு வந்து இந்த பொதுவாக அனைத்து ஜோதிடர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான். அதன்படி தான் வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த, ஆனால் கோவில்களெல்லாம் அடுத்த ஆண்டு தான் 2026 தான் இன்றைக்கி நடைபெற இருக்கிறது. இந்த வருஷம் இந்த மார்ச் மாதம் வந்து இந்த ஜோதிடர்கள் மட்டும் அப்படியே இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி அவள் இந்த ஹோமங்கள் இதெல்லாம் நடத்தின்னு இருக்கா. ஆக இது எப்படியோ எல்லாம் நல்லதுக்கே.
வாழ்க வளமுடன். ஜெய ஜெயசங்கர், அரகர சங்கர, காமகோடி சங்கர்.